பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சதய விழா ஆர்ப்பரித்த முத்தரையர் சமூகம். திருச்சி மாவட்டம் தொட்டியத்தில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சதய விழா கொண்டாடப்பட்டது. தொட்டியம் பேருந்து நிலையம் முன்பாக நடைபெற்ற விழாவிற்கு திமுக திருச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் காடுவெட்டி தியாகராஜன் எம்எல்ஏ தலைமை வகித்து பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். அப்பொழுது முத்தரையர் முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி சார்பில் எம்எல்ஏ காடுவெட்டி தியாகராஜனுக்கு வீரவாள் வழங்கப்பட்டது. பொதுமக்களுக்கும் திரளாக கூடியிருந்த சங்க நிர்வாகிகளுக்கும் எம்எல்ஏ காடுவெட்டி தியாகராஜன் இனிப்புகள் வழங்கினார். அப்பொழுது சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தொட்டியம் பேருந்து நிலைய வளாகப் பகுதியில் இருந்து முசிறி வரை ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் எம்எல்ஏ காடுவெட்டி தியாகராஜன் தலைமையில் முத்தரையர் முன்னேற்ற சங்க நிர்வாகிகளும் தொண்டர்களும் பேரணியாக சென்றனர். பின்னர் அங்கிருந்து திருச்சி மத்திய பேருந்து நிலையம் பகுதியில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மணிமண்டபத்தில் நடைபெறும் விழாவில் கலந்து கொண்டனர். அப்பொழுது விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் கே என் நேரு உள்ளிட்ட பலருக்கும் முத்தரையர் சமுதாயத்தினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்பொழுது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேரரசின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதன் பின்னர் மணிமண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ள பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் உருவ சிலைக்கு தொட்டியம், காட்டுப்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சென்ற முத்தரையர் சமூகத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.